Hello everyone. So இந்த மாதிரி உங்கள் குழந்தையும் எப்பவும் அடிக்கடி ஷேக் ஆகிட்டே இருக்கிறாங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் ஜிட்டரினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜிட்டரினஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரெயினோட இம்மெச்சூரிட்டினால இருக்கிற ஒரு விஷயம். இது கம்ப்ளீட்லி நார்மல். இதை எப்படி நம்ம ஃபிட்ஸாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்ஸ் பேபியோட கையை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே இமீடியட்டாக அந்த ஷேக் வந்து நின்றும். அது இல்லாமல் ஒரு வேக்கன் ஸ்டேரோ இல்லை அப்ரோலிங், அந்த கண்ணு மேலே போகிறது, இந்த மாதிரி வித்தியாசமான ஃபிட்ஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ஜிட்டரினஸில் கம்ப்ளீட்டாக இருக்காது. இது எப்போவுமே நார்மலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து சில நேரங்களில் குழந்தைக்கு வந்து கால்சியம் சத்து கம்மியாக இருந்தாலோ இல்லைன்னா சுகர் எதுவும் லோ ஆனாலும் கூட இந்த மாதிரி ஜிட்டரினஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது 99% இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகிறது கிடையாது. பட் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பீடியாட்ரிஷியன்ட்ட ஒரு டைம் இதை டிஸ்கஸ் பண்ணிக்கிறது பெட்டர். Thank you.